தீபங்கள் ஏற்றுறதுக்கான கம்பங்கள் எல்லாமே நாட்டப்பட்டிருக்கு. வேலைப்பாடுகள், முக்கிய வேலைப்பாடுகள் நிறைவடைந்திருக்கு.
சாவை புறம் கைகளினால் தட்டிவிட்டவர் தம் தாயகத்துக்காக உயிர் தன்னை விட்டவர்.
தன்மானம் காக்கவென்று தாயினை பிரிந்தேன், தாய் நாட்டை மீட்கவென்று உறவுகள் மறந்தேன்.
இராணுவத்தின் கெடுபிடிக்கில் தான் 8000 மாவீரர்களின் வித்துடல்கள் இருக்கிறது. நாங்கள் செய்யும் பகுதியிலே 400-500 வித்துடல் தான் இருக்கிறது.
வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து நாங்கள் தேராவில் துயிலும் இல்லத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த தேராவில் துயிலும் இல்லம் வந்து 500 வித்துடல்கள் இந்த பகுதியிலையும் விதைக்கப்பட்டிருக்குது. மொத்தமாக 8000 வித்துடல்கள் காணப்படுகிறது. ஆனால் இதுல ஒரு சோகமான சம்பவம் என்னென்று சொன்னால், 7500 வித்துடல்கள் விதைக்கப்பட்ட பகுதி இப்பொழுது நீங்கள் பார்வையிடும் அந்த பகுதி முழுமையாக ஆமியால வந்து இராணுவத்தால வந்து அந்த பகுதி வந்து ஆக்கிரமிப்பட்டிருக்கு. இன்னும் அது விடுபடவில்லை. வெறுமனவே ஒரு 500 வித்துடல்கள் உள்ள பகுதியிலே தான் இந்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்குரிய அந்த நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முழுமையாக வரும் பொழுதுதான் எங்களுடைய இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்ப நாங்கள் போய் தேராவில் துயிலும் இல்லத்துக்குள்ள போய் அந்த துயிலும் இல்லத்தின் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் ஆரம்ப நிகழ்வு, அதோட தொடர்ந்து இன்றைய நாள் வேலைகளை எல்லாம் போய் உள்ளே சென்று துயிலும் இல்லத்தை பார்வையிடுவோம். வாங்க துயிலும் இல்லத்துக்கு போவோம். முழுமையாக வந்து கொடிகள் கட்டி தீபங்கள் ஏத்துறதுக்கான கம்பங்கள் எல்லாமே நாட்டப்பட்டிருக்கு. வேலைப்பாடுகள், முக்கிய வேலைப்பாடுகள் நிறைவடைந்திருக்கு. பாருங்க, இந்த மாவீரர் துயிலும் இல்லம் வளாகம் முழுக்களுமே கொடிகள் எல்லாம் முழுமையாக கட்டப்பட்டிருக்குது.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும்.
செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும். மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். சாவை புறம் கைகளினால் தட்டிவிட்டவர் தம் தாயகத்துக்காக உயிர் தன்னை விட்டவர். கோபவிழி கொண்டு களம் மீது தொட்டவர் பகை கோட்டை பொடியாக உயிர் வீசிவிட்டவர். தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று, தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று. காவல் தெய்வமானவரின் கல்லறையாற்று. கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள்.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை நமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை நமதாக்கி தொடர்கின்றோம்.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுகளை எமதாக்கி தொடர்கின்றோம். மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். மண் மீது பற்று கொண்டீர் மறைவிடம் சேர்ந்தீர், பரவர்களாக மீண்டும் பாசறை எரித்தீர். எரித்திடும் வேளைகளில் விதையாய் விழுந்தீர். மறந்திடுமோ நினைவு, அழிந்திடுமோ உன் கனவு, மறந்திடுமோ நினைவு, அழிந்திடுமோ உன் கனவு. திரும்பிடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம், திரும்பிடுவோம் எதிரியவன் உயிரதுக்கே விடை கொடுப்போம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுகளை எமதாக்கி தொடர்கின்றோம். தன்மானம் காக்கவென்று தாயினை பிரிந்தேன், தாய் நாட்டை மீட்கவென்று உறவுகள் மறந்தேன். தன்மானம் காக்கவென்று தாயினை பிரிந்தேன், தாய் நாட்டை மீட்கவென்று உறவுகள் மறந்தேன். விழுகின்ற போதும் எம் விடிவினை நினைத்தேன். எரிமலையாய் நாம் எழுவோம், விடுதலைக்காய் தலை தருவோம். எரிமலையாய் நாம் எழுவோம், விடுதலைக்காய் தலை விலங்கறுப்போம் சிறையுடைப்போம் விடுதலை பண்பாடிடுவோம். விலங்கறுப்போம் சிறையுடைப்போம் விடுதலை பண்பாடிடுவோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். பூவாக வாழ்ந்திங்கு புயலாய் எழுந்தீர், புது வரலாறு எழுதி களந்தனை சேர்த்தீர். பூவாக வாழ்ந்திங்கு புயலாய் எழுந்தீர், புது வரலாறு எழுதி களந்தனை சேர்த்தீர்.
காணப்படுகிறது. அதாவது 7000க்கும் கிட்டத்தட்ட 7000 வித்துடல்கள் உள்ள பகுதியை நாங்கள் விட்டுவிட்டு வெறுமனவே 500 மாத்திரம் இருக்கிற ஒரு பகுதியில மாவீரர் நிகழ்வை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது அவர்களுடைய ஒரு குமரலாக இருக்கின்றது.
பூவாக கொடியாயம் மரத்தை பதிந்தீர்.
அது உண்மையிலேயே எங்களுடைய மாவீரர் செல்வங்களை நினைவேந்துவதற்கான இந்த இடங்கள் வந்து முற்றுமுழுதாக எங்களுடைய கைக்கு வரும் பொழுதுதான் நினைவு நாளை கொண்டாட முடியும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை.
கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம். கல்லறையில் விளக்கேற்றி பணிகின்றோம், உங்கள் கனவுதனை எமதாக்கி தொடர்கின்றோம்.
சூரிய தேவனின் பேருகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். போரினில் ஆடிய தேருகளே விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். சூரிய தேவனின் பேருகளே, ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். மடியில் வளர்ந்த மகளே.
ஓ, அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பிரதேச உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா தேராவில் துயிலும் இல்லத்திலே இன்று 25ஆம் நாள் நிகழ்வுகள் தொடங்கி இருக்கிறது. இன்று எழுச்சி கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த துயிலும் இல்லம் உண்மையாகவே இராணுவத்தின் கெடுபிடிக்கில் தான் 8000 மாவீரர்களின் வித்துடல்கள் இருக்கிறது. நாங்கள் செய்யும் பகுதியிலே 400-500 வித்துடல் தான் இருக்கிறது. 7000 வித்துடல்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் இந்த அமைச்சர் சந்திரசேகரம் ஐயாவும் ஜனாதிபதி ஐயாவும் உலக நாட்டுக்கு நாங்கள் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த இராணுவத்தை எடுத்ததாக பொய்யான பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இந்த தேராவில் துயிலும் பக்கத்துல இன்றைக்கும் வாழை மரம் நட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எமது மாவீரர் செல்வங்கள் விதைக்கப்பட்ட இடத்திலே. உண்மையாகவே இந்த மக்கள், இந்த தாய் தகப்பனை உண்மையாக இந்த அரசாங்கம், ஒரு அரசாங்கம் வந்து ஆயுதம் தூக்கி போராடிய ஒரு அரசாங்கம், அரசுக்கு எதிராக போராடிய அரசாங்கம் தான் அனுரா திசாநாயக்கா இன்று ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். உண்மையாகவே என்னத்துக்காக நாங்கள் ஆயுதம் தூக்கப்பட்டோம் என்பது அனுரா திசாநாயக்க 100% தெரியும். அப்ப அந்த மக்கள் மனதிலே இடம் பிடிப்பது என்றால் இன்றைக்கு 7000 8000 மக்கள் வந்து உண்மையாகவே இதுல அஞ்சலி செலுத்த தேவையில்லை, அந்த இடத்துக்கு விடணும். விடுதலை செய்த விடுதலை என்று நேற்று கூடி சிலாக்கள் சொல்றாரு, 30ஆம் தேதி விடுவாங்க. நவம்பர் 27 தான் எங்கட தேசிய மாவீர தினம். அந்த மாவீர தினத்துக்கு ஒரு விளக்கு கொளுத்த கூடி இந்த அரசாங்கம் விடுதலை என்று. ஆனால் தேர்தல் வரும் முதல், பிரச்சாரத்துக்கு முதல் என்ன சொன்னார்கள்? நாங்கள் எல்லாத்தையும் விடுவோம், தமிழ் மக்களுக்கான தீர்வு கொடுப்போம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், அப்படி பல வாக்குகளை சொல்லித்தான் தமிழ் மக்களின் வாக்குகளை எடுத்து 7 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா இதுவரைக்கும் இந்த துயிலமில்லம் 7 துயிலமில்லத்திலே இராணுவங்கள் இருக்கப்பட்டது. எந்த துயிலமில்லத்திலும் இராணுவம் எடுத்ததாக இல்லை என்பதை இது உலகறிய நான் கூறுகிறேன். நன்றி.